ஏழாலை அகரா அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
நிகழ்வின் தலைவர் தமிழ்மணி அகலங்கன் ஐயா அவர்களுக்கும், தன்னுடைய அனுபவ பகிர்வை வழங்கிய மண்டைதீவு கலைச்செல்வி அவர்களுக்கும், இங்கே கூடியிருக்கின்ற அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, சின்னாசி கிழவனின் செங்காரி பசு என்ற இந்த சிறுகதை நூல் தொடர்பான என்னுடைய கருத்தினை இங்கே பதிவு செய்கின்றேன். ThamaraiSelvi அவர்களுடைய இந்த சிறுகதை நூலானது தமிழர்களுடைய இருப்பை பேசுகின்ற ஒரு நூலாக நாங்கள் பார்க்கலாம். வெறுமனே எங்களுடைய நாட்டிலே இலங்கையிலே மட்டுமன்றி புலம்பெயர் தேசத்திலும் தமிழர்கள் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை பேசுவதாக இந்த சிறுகதைகள் அமைந்திருக்கின்றன. இதிலே அட்டைப்படம் இந்த சிறுகதைகளுக்கு பொருத்தமானதாக கொடுத்திருக்கின்றார். ஒரு மனித உருவத்தினுடைய தலைப்பாகையிலிருந்து பல உருவங்கள் வெளியே வருவதாக கொடுத்திருக்கின்றார்கள். ஏனென்று சொன்னா, நான் இந்த கதையை வாசிச்ச வகையில பல மனிதர்களுடைய கதைகள் இங்கே பேசப்பட்டிருக்கின்றன. அந்த அடிப்படையில் இந்த அட்டைப்படத்தை கொடுத்திருக்கலாம் என்று நான் கருதுகிறேன். 15 சிறுகதைகள் இடம்பெற்றிருக்கின்றன. போர்க்காலத்தில் வாழ்ந்த மனிதர்களுடைய கதை, போருக்கு பின்னரான வாழ்வை பேசியிருக்கிறார். எதிர்காலத்தை நோக்கிய கனவு சார்ந்த ஒரு கதை இருக்கிறது. அதிகமான கதைகள் திருமணம், விவாகரத்து போன்றவற்றை உள்ளடக்கியதாக இருக்கின்றன. புலம்பெயர் தேசத்திலிருந்து இங்கே இருக்கின்ற போரால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு செய்யப்படுகின்ற உதவிகள் பற்றி ஒரு கதையிலே குறிப்பிட்டிருக்கிறார். புலம்பெயர் தேசத்திலே எப்படி எங்களுடைய வாழ்க்கை முறை அமைகிறது, அங்கே ஒரு திருமணத்தை பேசி செய்து வைப்பது என்பது எப்படியான ஒரு விடயம் என்பதை பற்றிய சிறுகதை இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து இன்றைய காலத்து குழந்தை வளர்ப்பு, அதாவது சிறுவர்களுக்கிடையே காணப்படுகின்ற போதை பழக்க வழக்கங்கள் தொடர்பான விடயங்களையும் உள்ளடக்கியதாக இவருடைய சிறுகதைகள் இருக்கின்றன. அந்த வகையில் முதலாவது சிறுகதை யாரோடு நோவோம் என்ற சிறுகதை, மண்டைதீவு கலைச்செல்வி அம்மா அவர்கள் அந்த கதையை கூறியிருந்தார். அந்த கதையை வாசித்த பொழுது நான் முதலாவது சிறுகதையை வாசிச்சுட்டு மிச்ச சிறுகதைகள் வாசிக்கிறதுக்கு ஒரு நீண்ட காலத்தை எடுத்துக்கொண்டேன். ஏன்னு சொன்னா அந்த கதைக்குள்ள இருந்து பொதுவாக எங்களால வெளியில வரையலாம இருக்கும். ஏனென்றா யுத்தத்துக்கு பிறகு நாங்கள் நிறைய விஷயத்தை அறிஞ்சிருப்போம். நிறைய பேர் காணாம போயிருக்கிறார்கள், அந்த குடும்பங்கள் வந்து கஷ்டப்படுகிறார்கள், சாப்பிட முடியாம இருக்கணும், பிள்ளைகளை வளர்க்க முடியாம இருக்கணும், கணவனை தேடிக்கொண்டிருக்கணும், போராட்டங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். இப்படித்தான் நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம். நிறைய சிறுகதைகள் இன்றைக்கு வந்து கொண்டிருக்கிறது. இப்ப வெற்றி செல்வியக்கான சிறுகதை எடுத்துக்கொண்டா அதுல கூட ஒரு இப்ப கடைசியா வந்த வெற்றி செல்வியின் சிறுகதைகள் என்ற புத்தகத்துல கூட ஒரு சிறுகதையை கொடுத்திருந்தா, காணாமல் போயிட்டார் கணவன், அந்த பெண்ணை வந்து அவருடைய உறவினர்கள் எப்படி நடத்துகிறார்கள், அவ வாழ முடியாமல் எப்படி கஷ்டப்படுறா, அந்த பிள்ளைகளை வளர்க்க இயலாம சாப்பிட இயலாம எப்படி கஷ்டப்படுறா, இப்படி நாங்க இது வந்து நாளான கேள்விப்பட்ட விஷயம்தான். ஆனா அதுல இருந்து இந்த கதை வித்தியாசமா வருது. அப்படின்னு சொன்னா, காணாம போன கணவன் திரும்பி வரும் பொழுது இந்த பெண் திருமணம் செய்திருக்கிறார் என்றது வந்து ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை. அங்க வந்து எப்படி இதை சமாளிக்கிறது, அந்த மனநிலையில அந்த பெண் வந்து எப்படி அந்த சூழ்நிலையை எதிர்கொள்ள போறா என்ற அந்த இடம் வந்து வாசகர்களுக்கு ஒரு நெருடலை ஏற்படுத்துறதாக இருக்கும். நான் அதை நிறைய நேரம் யோசிச்சேன். அந்த கணவர் வரைக்கும் அவ எப்படி இதை எதிர்கொள்ள போறா, அவர் வந்து பேச போறாரா, அல்லது அவர் வந்து தன் வாழ்க்கை அநியாயமா போயிட்டு அவ திட்ட போறாரா, அல்லது அவ வந்து கவலைப்பட்டு அழ போறாவா, இப்படி நாங்க நிறைய யோசிக்கிறோம். அந்த இடத்துல ஒரு வாசகர் வந்து நிறைய யோசிக்க வைக்கிறா. ஆனா அதை மிக லேசா சொல்லி கொண்டு போறோம். அங்க வந்து எந்த ஒரு கதைக்களத்தை அந்த இடத்துல வந்து பெருசாக்கி அந்த இடத்தை வந்து ஒரு மிக நெருக்கடிக்குள்ளாக்கியோ சொல்லாமல் அது ஒரு மெல்லிய ஓட்டமாக அது போய்கொண்டிருக்கிறது. கடைசியில வந்து அந்த முடிவு, நான் யோசிச்சது அந்த முடிவை சொல்லக்கூடாது, என்னன்னு சொன்னா நீங்கள் அதை வாசிச்சு தெரிஞ்சு கொள்ளணும்னா நான் மண்டதியை கலைச்சிருமா அந்த முடிவை சொல்லி இருந்தா அவனால் அந்த கணவன் திரும்பி வந்தா பிறகு அந்த மனநிலை எப்படி இருக்கும் என்று வாசகர்களை வந்து அந்த இடத்துல யோசிக்க வைக்கிறதாக அந்த முதல் சிறுகதை மிக சிறப்பான ஒரு சிறுகதை. அதே நேரம் உங்களுடைய வாழ்வை பேசுவதாக அந்த சிறுகதை அமைந்திருந்தது. அடுத்தது வந்து கசிந்துருகி கண்ணீர் மல்கி என்ற ஒரு சிறுகதை. குடும்பத்தில இருந்து விரும்பி காதலித்து திருமணம் செய்த பெண்ணை அந்த குடும்பம் ஏற்றுக்கொள்ளல. ஏற்றுக்கொள்ள முடியாமல் அவர்கள் அந்த பெண்ணை எவ்வளவு காலம் தள்ளி வைக்கிறார்கள். கடைசியில் அந்த பெண் போருக்குள்ள போய் அகப்பட்ட பிறகு அந்த குடும்பம் எப்படி கண்ணீர் சிந்துது, அந்த அவ்வளவு நாளும் அந்த கௌரவத்தை தாங்கி கொண்டிருந்து அவரோட கதைக்க கூடாது என்று ஒதுக்கி வச்சிருந்த அந்த தந்தை வந்து எவ்வளவு வேதனைப்படுறார் என்றதும், கடைசியில் அந்த குடும்பத்துக்கு அந்த போருக்குள்ள என்ன நடக்குது, அதை எப்படி இவர்களுடைய குடும்பம் அப்படி தாங்கிக் கொள்கிறார்கள் என்று அந்த சிறுகதை போர்க்காலத்துல நடந்த ஒரு சிறுகதையாக கூட இருக்கலாம். பல குடும்பங்களிலே இந்த சிறுகதை, இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கலாம். என்னன்னு சொன்னா நிறைய பேரை நாங்கள் வாழுற காலத்துல ஒதுக்கி வைப்போம், நிறைய பேரை கௌரவ பிரச்சனைகளால ஏற்றுக்கொள்ள மாட்டோம். நிறைய திருமணங்கள் எங்கட நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த காதல் திருமணம் என்றது வந்து இன்றைக்கு வரைக்குமே ஒரு குடும்பங்கள் பல குடும்பங்களிலே அங்கீகரிக்கப்படாத ஒரு விடயமாக இருக்கிறது. அப்படி இருக்கிற இந்த சூழ்நிலையில அந்த காதலித்து திருமணம் செய்து கொண்ட அந்த பெண் அவர் தன்னுடைய பிள்ளைகளோடு அந்த போருக்குள் அகப்பட்ட பிறகு அந்த உறவினர்கள் எப்படி வருத்தப்படுகிறார்கள். குறிப்பா அவருடைய தாய் தந்தை, அங்க அந்த பெண்ணுக்கு தாய் கூட இல்லை, தந்தை வந்து கவலைப்படுறார் எப்படி என்றதுதான் அந்த சிறுகதை சொல்லுது.
இது வந்து சில வேளை ஒரு படிப்பினையாக கூட இருக்கலாம். ஏனென்றா இப்படி ஒரு சந்தர்ப்பம் வந்தால் நாங்கள் இந்த ஒதுக்கி வைக்கிற உறவுகளை பிறகு யோசிச்சு கவலைப்படுறதை விட நாங்கள் இருக்கைக்கே எப்படி உறவுகளை கொண்டாடலாம், எப்படி உறவுகளோட வாழலாம் என்றதை கூட நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம் இந்த சிறுகதையில இருந்து. எதிர்பார்ப்புன்ற ஒரு சிறுகதை. திருமணமாகி ஒரு பெண் வந்து ஆஸ்திரேலியாவுக்கு வர்றா. ஒரு ஆண் வந்து அவருடைய பெண் தான் அங்க வந்து கயல். அவருக்கு அந்த திருமணம் செய்யறதுக்கு எதிர்பார்க்கிறார். அந்த தந்தை வந்து நிறைய ஆண்களை தேடிக்கொண்டிருக்கிறார். அப்ப அங்க வந்து புலம்பெயர் தேசத்துல ஒரு ஆணை தேடி திருமணம் செய்து வைக்கிறது என்றது எவ்வளவு ஒரு இக்கட்டான சூழ்நிலை. இப்ப இங்க வந்து எங்களுடைய கலாச்சாரத்தை பொறுத்தவரையில இன்னும் இருக்கிறது, திருமணம் பேசி செய்து வைக்கிற பொழுது ஆண் பெண்ணை கதைக்க விட மாட்டார்கள். கொஞ்சம் பேசி எல்லாம் சரியாகி முற்றாயினா பிறகு கதைக்கிற சூழ்நிலைகள் எல்லாம் இருக்குது. ஆனா புலம்பெயர் தேசத்துல அந்த கலாச்சாரம் எப்படி போயிடுச்சு இன்றைக்கு? முதலே அந்த ஆணையும் பெண்ணையும் கதைக்க விட்டு அவர்களுக்குள்ள விருப்பம் இருந்தா தான் அதுக்கு பிறகு அடுத்த கட்டம் நகர்றதாக அங்க அந்த நிலைமை இருக்குது. அப்ப அந்த கயல் என்ற பெண்ணை வந்து ரெண்டு ஆண்கள் நிராகரிக்கிறார்கள். ஒன்று எப்படி என்ன சொன்னா, இந்த பெண் அதிகமாக கதைக்கிறா, கலகலவென்று கதைக்கிறா, நிறைய கதைக்கிறான்னு ஒரு ஆணுக்கு பிடிக்கல. அவாவ தந்தை சொல்றார் கொஞ்சம் குறைச்சு கவனமா கதை என்று இன்னொரு மாப்பிள்ளையை பாக்குறார். அவ அங்க வந்து அந்த ரெண்டாவது மாப்பிள்ளை வேணாம்னு சொல்லிட்டு போறார். ஏனென்றா அவ நல்லா கதைச்சு பழகுறா இல்லைன்னு. அந்த சூழ்நிலையை இந்த கதையில எடுத்து காட்டி இருக்கின்றார். வெயிலோடும் மழையோடும் என்ற சிறுகதை கொடுத்திருக்கிறார். இதுல விவாகரத்துக்கு போகல, ஆனா சேர்ந்து வாழ்ந்து அந்த கணவர் இருந்து ஒரு மதிப்பு கிடைக்காத பொழுது அந்த பெண் ஒரு முடிவெடுத்து வெளியில போறா. இந்த வீட்டை விட்டு வெளியில போனா பிறகு வெளியில அவ எப்படி நடத்துகிறார்கள், திருமணத்துக்கு முன் அவ குடும்பம் எப்படி இருந்தது, திருமணம் முடிச்சு அவ வீட்டை போயிருக்கேக்க அவ குடும்பம் அவ எப்படி பாக்குது, அது அந்த நிலையை தாங்கிக் கொள்ளாம தன்னை வெறுத்த தனக்குரிய மரியாதையை தராத கணவனிட்ட திரும்பி வாரா. ஒரு மாத காலத்துக்கு பிறகு திரும்பி வரைக்கும் அவரில் எப்படி மாற்றம், அவர் அந்த தனிமையை எப்படி உணர்ந்து கொண்டார் என்றதுதான் அந்த சிறுகதை. அதுல நான் அந்த முடிச்சிருக்கிற வந்து அந்த பெண் வரைக்குள்ள அவர் அவக்குரிய ஒரு கௌரவத்தை கொடுத்து அவ கூப்பிடுறார் உள்ளுக்குன்றதை அதோட முடிச்சிருக்கிறா. அப்ப நான் அதுக்கு பிறகு யோசிச்சேன், ஒருவேளை அந்த பிரிவுகள் வந்து அவர்களுக்குள்ள ஒரு அவர்களுக்குரிய புரிந்துணர்வை கொடுத்திருக்கலாம். அந்த பெண்ணை வந்து இருக்கைக்கே நான் கௌரவமாக நடத்தி இருக்கலாம், அவக்குரிய மரியாதையை கொடுத்திருக்கலாம், அவரோட நான் சந்தோஷமாக கதைச்சு பேசியிருக்கலாம், உதவி செய்திருக்கலாம் என்றது அந்த ஆண் வந்து பிரிஞ்சிருந்த காலத்துல யோசிச்சிருக்கலாம். அதே நேரம் அந்த பெண் வந்து அவரை விட்டு விலகி போன பிறகு இன்னொரு குடும்பத்துல தன்னுடைய குடும்பத்துல போய் வாழைக்குள்ள அந்த கணவனை பத்தி புரிஞ்சு கொண்டா, அவர் எதுவுமே கதை காட்டிக்கும் எனக்கு உரிய கௌரவத்தை திராட்டிக்கும் நான் அங்க எப்படி இருந்த நான் அந்த வாழ்க்கை எனக்கு சரியானது என்ற முடிவு அவ எடுக்கிறா. அதை வாழும் போது அவர்கள் இருவரும் சரியான புரிந்துணர்வோட வாழ்ந்தா நல்லா இருக்கும் என்று ஒரு வாசகர்களுக்கு ஒரு சரியான கருத்து அந்த சிறுகதை கொண்டு வந்திருக்கிறது. இப்படி இவருடைய சிறுகதைகள் யாவும் சமூகத்துல நடக்கிற நாங்கள் நாளாந்தம் எதிர்கொள்கின்ற பிரச்சனைகளை பேசுகிறதாக, நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே நடக்கின்ற சம்பவங்களை கருப்பொருளாக கொண்டதாக அமைந்திருக்கிறது. இன்னொரு சிறுகதை வந்து கடைசியில நிழல் என்ற சிறுகதை என்னுடைய மனதை மிக பாதித்தது. இன்றைய சிறார்களினுடைய நிலை, இந்த போதை வஸ்தால எப்படி இவர்கள் மாறி போகிறார்கள், அவர்களுடைய வாழ்க்கை எப்படி போகிறது என்று நாங்க நிறைய சம்பவங்கள் நாளுக்கு நாள் கேள்விப்பட்டு கொண்டே இருப்போம். போதை பாவிக்கிறார்கள் சிறுவர்கள், பாடசாலைகள்ல பாவிக்கிறார்கள், படிக்காம படிப்பை குழப்பி கொண்டு போறாங்க, இப்படி எல்லாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். இந்த சிறுகதையில கொஞ்சம் வித்தியாசமா கொண்டு வந்திருக்கிறா. படிச்சு பல்கலைக்கழகத்துக்கு போன மாணவன் அங்க ஒரு போதை வஸ்து பாவனைக்கு உள்ளாகிறார். அந்த சம்பவம் வெளியில வரைக்கல யாருமே அதை ஏற்றுக்கொள்ள இல்லை, இந்த மகன் இப்படி செய்திருக்க மாட்டார், இந்த தம்பி இப்படி செய்திருக்க மாட்டார் என்று அவர்கள் அவரை நம்பல. அந்த சூழ்நிலை அவருடைய அக்கா தான் அவரை வளர்க்கிறா. அந்த சிறுவனை வந்து அக்கா தான் படிப்பிச்சு ஒரு உடுப்பு கடையில வேலைக்கு போய் வளர்க்கிறா. அப்ப அதை தாங்கிக் கொள்ள முடியாமல் அவர்கள் எல்லாம் நீ அப்படி செய்திருக்க மாட்டார், உன்னை நாங்கள் நம்புறோம்னு சொல்லி அந்த அவங்களுடைய ஒரு 100% உறுதிப்பாட்டை கொடுக்கணும், நம்பிக்கையை கொடுக்கணும், நாங்கள் நீ அப்படி செய்திருக்கவே மாட்டாய் என்ற உறுதிப்பாட்டை கொடுக்கிற பொழுது அந்த சிறுவன் கடைசியா ஒரு முடிவெடுக்கிறான், தற்கொலை என்று சொல்லி. ஏனென்றால் அவருக்கு அங்கு குற்ற உணர்வு வருது, தன்னை தன்னுடைய குடும்பம் எப்படி நம்புது, ஆனா நான் பிழை செய்திருக்கிறேன் என்று சொல்லி அந்த முடிவு எடுக்கிறார். இப்படி எங்களோட சமூகத்துல நிறைய சம்பவங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த தற்கொலை என்றது வந்து இன்றைக்கு ஒரு இலகுவான ஒரு முடிவாகவும், இந்த சிறுவர்கள் மத்தியில வந்து பேரண்ட்ஸை வந்து விரட்டுறது இல்லை, எனக்கு இதை வாங்கி தராட்டிக்கு நான் செத்துருவேன், நான் எனக்கு பைக் வாங்க வேணும், போன் வேணும், இப்படியான ஒரு கலாச்சாரம் வந்துட்டு இருந்தது. இது வந்து இந்த தற்கொலை என்பதையே ஒரு காரணமா யூஸ் பண்ணி கொண்டிருக்கணும் சிறுவர்கள். அதே நேரம் இந்த அதுக்குள்ள போதை வஸ்து வரைக்குள்ள எப்படி எங்களோட அடுத்த தலைமுறை அழிஞ்சு கொண்டு போகுது என்றதை குறிப்பிட்டிருக்கிறார் ThamaraiSelvi அவர்கள். இன்னொரு கதையில வந்து ஒரு உதவி செய்கிறது, புலம்பெயர் தேசத்தில இருந்து எங்கட நாட்டுல வாழுற குடும்பங்களுக்கு உதவி செய்கிறார்கள். அங்கிருந்து ஓடி ஓடி அவர்கள் உழைக்கிறதெல்லாம் சேர்த்து இங்கே இருக்கிறவர்களுக்கு உதவி செய்கிறார்கள். இங்கே இருக்கிறவர்கள் எப்படி வாழுகிறார்? ஒரு கதையில கொண்டு வரா, சரியான கஷ்டப்பட்ட குடும்பம், அவர்கள் தங்களுக்கு கிடைத்த உதவியை தங்களை விட இன்னொரு குடும்பம் அப்படி கஷ்டத்துல இருக்குதுன்னு சொல்லி அவைக்கு மாற்றி கொடுக்கிறதாக ஒரு கதையை கொண்டு வரா. இன்னொரு கதையில அவர் இளமையில விரும்பின அவர்கள் அந்த வீட்டுக்கு உதவியா வந்த ஒரு பெண் கடைசியில அவர் வெளிநாட்டுக்கு போய் அங்கிருந்து உதவி செய்யறதுக்காக இங்க வந்து நிக்கிற பொழுது அவர் உதவி செய்யல, அந்த பெண்ணே இவர்கள்ட்ட கையேந்தி வந்து ஒரு பரிசு பொருளை வாங்கி கொண்டு போறான்னு சொல்லியிருக்கிறேன். நான் நினைக்கிறேன் இதுகள் கூட ஒரு அனுபவ பகிர்வுகளாக இருக்கலாம். ஏனென்றா எழுத்தாளர் புலம்பெயர் தேசத்துல இருக்கிறபடினா உதவி செய்யக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கலாம், அல்லது அவரை சார்ந்தவர்கள் உதவி செய்கிற பொழுது இந்த சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கலாம். அப்படியான சம்பவங்களை அவர் இந்த கதைகளிலே பதிவு செய்திருப்பாரோ என்று எண்ண தோன்றியது. இப்படி இவருடைய சிறுகதைகள் சலிப்பை ஏற்படுத்தாத சிறுகதைகள், காலத்தை பேசுவது, அதாவது கற்பனையாக நடக்க முடியாத சம்பவங்களை அவர் எங்கேயுமே குறிப்பிடல. அதே நேரம் நடந்த சம்பவங்களா இருந்தாலும் அதை வாசிக்கிற பொழுது சலிப்பில்லை வாசகர்களுக்கு. அப்படியாக தனி மனித வாழ்வியலுடைய நுட்பங்களை ஆங்காங்கே பதிவு செய்திருக்கிறார். மிக இல்லை, சோடினைகள் இல்லை, கதைகளிலே வந்து சோடினைகள் இல்லை, மிக இல்லை, வாழ்வியலை யதார்த்தத்தை அழகாக கொண்டு வந்திருக்கின்றார். உள்ளூர அதிக இடங்களிலே எனக்கு தனிப்பட்ட ரீதியில் மிக வலியை ஏற்படுத்துகின்ற கதைகளை நான் இங்கே வாசித்திருக்கிறேன். இப்படியாக இந்த 15 சிறுகதைகளும் அமைய பெற்றிருக்கின்றன. இந்த சிறுகதைகளை நீங்களும் வாசித்து உங்களுடைய கருத்துக்களை சொல்ல வேண்டும். இப்போது நீங்கள் உடனடியாக வாசிக்க முடியாவிட்டாலும் இங்கு நடந்த நாங்கள் கூறிய கருத்துக்களை வைத்து உங்களுக்கு இதுல ஏதாவது கேட்க வேண்டிய கேள்விகள் அல்லது இதில் ஏதாவது உங்களுடைய கருத்துக்கள் இருந்தால் அதை நீங்களும் இங்கே உறுதியாக பதிவு செய்து கொள்ளலாம். சார் சொல்லுவார். அப்ப உங்களுக்கும் அந்த சந்தர்ப்பம் வழங்கப்படுகிறது. அப்ப நீங்களும் இதுல ஏதாவது இருந்தா கேள்விகளை கேட்டுக்கொள்ளலாம். அதே நேரம் புத்தகத்தை நீங்களும் வாசித்து பயன்பெறுங்கள் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஏழாலை அகரா அவர்கள் தாமரைச்செல்வியின் சின்னாசிக்கிழவனின் செங்காரி பசு சிறுகதை தொகுப்பிலுள்ள சில சிறுகதைகளை விரிவாகவும் சில சிறுகதைகளை மேலோட்டமாகவும் இந்த புத்தகத்தில் இருக்கின்ற 15 சிறுகதைகளின் உள்ளடக்கத்தையும் தனக்கே உரிய அழகான பாணியிலே நயவுரையாக சொல்லி முடித்திருக்கின்றார். அவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த புத்தகம் இந்தியாவிலே பொள்ளாச்சியிலே அச்சிடப்பட்டு வெளியிடப்பட்டிருக்கின்றது. இங்கேயும் இந்த புத்தகத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம்.